Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கிற ஒரு விரத நாள் அப்படின்னா அது வந்து வைகாசி விசாகத்தை சொல்லலாங்க. இந்த வருஷம் வைகாசி விசாகம் என்னைக்கு வருது, எப்படி விரதம் இருக்கணும், எப்படி எளிமையாக வீட்டில் வழிபாடு செய்யலாம், அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, அது மட்டும் இல்லைங்க முருகருக்கும் மயிலுக்கும் அப்படி என்ன ஒற்றுமை அப்படின்றதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று தான் வைகாசி விசாகம். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் இந்த பெருவிழாவானது கொண்டாடப்படுங்க. எல்லா முருகன் கோவிலும் வைகாசி விசாக பெருவிழா வந்து பத்து நாட்கள் விழாவாக வெகு சிறப்பாக கொண்டாடப்படுறது வழக்கங்க. முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்காக வைகாசி விசாகத்தன்னைக்கு நிறைய முருக பக்தர்கள் பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, பாத யாத்திரையாக வர்றது, இந்த மாதிரி நேர்த்தி கடன்கள் வந்து செய்யறது உண்டுங்க. முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற முருகன் கோவில்கள் எல்லாத்திலுமே ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் போயிட்டு வழிபாடு செய்யறதும் உண்டுங்க. வைகாசி விசாகம் அப்படின்றது முருகப்பெருமான் அவதரித்த திருநாள், அதாவது பிறந்த நாளுங்க. பிறந்த நாள் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. முருகருக்கு வந்து பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. ஏன்னா எல்லா உயிருமே வந்து தாயோட கர்ப்பப்பையிலிருந்து தான் வெளியே வருவாங்க. ஆனால் முருகப்பெருமான் மட்டும்தாங்க இதுக்கு விதிவிலக்கு. அவர் வந்து சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து வெளியே வந்தவர். அதனால தான் அவருக்கு வந்து பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது அப்படின்னு சொல்றது. விசாகம் அப்படின்னா வந்து துளிர்த்து வருதல் அப்படின்னு பொருளாங்க. சிவபெருமான் அப்படின்ற ஞான விருட்சத்திலிருந்து துளிர்த்து வந்தவர் முருகப்பெருமான். அதனால அவரை ஞான பழம் அப்படின்னும் விநாயக பெருமானை வந்து ஞான கொழுந்து அப்படின்னும் நாம சொல்றோங்க. சூரபத்மன் பெற்ற வரத்தின்படி சிவனின் அம்சமாக தோன்றியவர் தான் முருகப்பெருமான். இது வந்து முருக பக்தர்கள் எல்லாருமே கொண்டாடப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விரத நாள் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த வருஷம் வைகாசி திருநாள் ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வைகாசி விசாகம் வருதுங்க. இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபடணுங்க. விரதம் அப்படின்றது அவங்கவுங்களுடைய உடம்பு நிலைக்கு ஏற்பவாறு நம்ம விரதத்தை இருக்கலாங்க. ஒரு சிலர் வந்து தண்ணி கூட குடிக்காமல் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஏதாவது ஜூஸ் ஐட்டமாக எடுத்துப்பாங்க. ஒரு சிலர் ஒரு வேளை உணவு எடுத்துப்பாங்க. இது வந்து கரெக்டாக இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. முருகப்பெருமான மனசார நினச்சி அன்னைக்கு வந்து அவருடைய பாடல்களை நம்ம பாராயணம் செய்யணும். நமக்கு என்ன தெரியுமோ அதை செய்யலாம். பொதுவாக எல்லாருக்குமே கந்த சஷ்டி கவசம் அப்படின்றது மனப்பாடமாக தெரியுங்க. சாமியை கும்பிடாதவங்களுக்கு கூட இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படின்றது தெரியும். ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து ஏதாவது கோவில் திருவிழா அப்படின்னா இந்த கந்த சஷ்டி கவசம் தான் போடுவாங்க. இல்லை வீட்லேயே ஏதாவது விசேஷம் அப்படின்னாலும் கந்த சஷ்டி கவசத்தை போட்டு விடுவாங்க. அதை கேட்க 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 சின்ன வயசுலேருந்தே கேட்டு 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 பெரும்பாலும் நிறைய பேருக்கு அது மனப்பாடமாக இருக்குங்க. கந்த சஷ்டி கவசத்தை சொல்லலாம். ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை அன்னைக்கு ஃபுல்லாகவே சொல்லிட்டு வரலாங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு வைகாசி விசாகம் வருது. ஞாயிற்றுக்கிழமையே வந்து விசாக நட்சத்திரம் தொடங்கினாலுமே சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்கோ அந்த திதியை தான் அந்த நாளுக்குரிய திதியாக நம்ம எடுத்துக்கணுங்க. அந்த வகையில வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு தான் வைகாசி விசாக நம்ம விரதத்தை வந்து இருக்கணுங்க. அதுக்கு முன்னாலே ஞாயிற்றுக்கிழமையே வீடெல்லாம் சுத்தமாக மாப் போட்டுட்டு பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு முருகப்பெருமானோட படம்லாம் தொடச்சி விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. மறுநாள் திங்கக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையிலே எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமான் படத்துக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாங்க. நம்மக்கிட்ட வேல் இருக்குது, முருகப்பெருமானோட விக்கிரகம் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அன்றைய தினம் முருகப்பெருமானோட மனம் குளிர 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 பால், பன்னீர், சந்தனம், தேன், திருநீர் இந்த மாதிரி என்னென்ன பொருட்கள் கிடைக்குமோ இந்த பொருளெல்லாம் வச்சு அபிஷேகம் செய்யணுங்க. அன்னைக்கு வந்து எத்தனை அபிஷேகம் செய்கிறோமோ அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாராங்க முருகப்பெருமான். ஏன்னா முருகப்பெருமான் அவதரித்த தினம் இல்லைங்களா? அன்னைக்கு வந்து அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். அவரை ஒன்றுமே சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா அவரை வந்து குளிர குளிர நாம் வந்து அபிஷேகம் பண்ணலாங்க. பூஜைகளை தொடங்குறதுக்கு முன்னாடி முதல்ல விநாயகரை மனசார நினைச்சு அவருக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வம், எப்பவுமே குலதெய்வத்தை மறக்கவே கூடாதுங்க. முதல் முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமானையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து இந்த பூஜையை நான் பண்ண போறேன், இதுல வந்து எந்த தடையும் எனக்கு வரக்கூடாது, நல்லபடியா பூஜை பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணுங்க. வைகாசி விசாக பூஜைகளை தொடங்கணுங்க. முருகப்பெருமானுக்கு ஆறு வகையான மலர்கள் படைச்சு வழிபாடு செய்யணும். அன்னைக்கு ஆறு வந்து ரொம்ப விசேஷங்க. எந்த மலர் கிடைக்குதோ அதுல ஏதாவது ஒரு ஆறு வகை மலர்களை பூஜைக்காக நம்ம எடுத்துக்கலாங்க. கிடைக்கும் அப்படின்றவங்க முருகப்பெருமானுக்கு ரொம்ப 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 பிடிச்சது அப்படின்னு பார்த்தா சிவப்பு வெற்றி மலர் அவருக்கு ரொம்ப பிடிச்சது. முல்லை, மல்லி, செவ்வரளி, தாமரை, செண்பகப்பூ இந்த மாதிரி ஆறு வகையான மலர்களால முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு அலங்காரம் செஞ்சு வழிபாடலாங்க. அதே போல ஆறு வகையான இனிப்பு வகைகள் செஞ்சு முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமா படைக்கலாங்க. வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஆறு பூக்கள் கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்க, எத்தனை பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்கள் வச்சுக்கலாம். இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும்னு கிடையாது. ஆனா முருகப்பெருமானுக்கு பிடிச்சது அந்த ஆறு பூக்களா சொல்லியிருக்குங்க. அதுல எது கிடைக்குதோ அதை வச்சுக்கலாம். இல்ல எனக்கு ஒரு பூ தான் கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. ஒரு பூ வச்சதுனால முருகப்பெருமானோட அருளாசி நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்றது கிடையாதுங்க. நம்ம மனசார என்ன கொடுத்தாலுமே கடவுள் அதை வாங்கிப்பாங்க. எந்த கடவுளுமே இதுதான் வைக்கணும், இப்படிதான் இருக்கணும், நீ விரதம் இருக்கணும், பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது அப்படின்னு எந்த தெய்வமும் சொல்லலைங்க. நம்ம மனசார ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரே ஒரு பூ வச்சு கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். இது வந்து இப்படிதான் இருக்கணும்ன்றது ஒரு நியதி. அந்த காலத்துல இருந்து இதை வந்து பின்பற்றிட்டு வராங்க. முடிஞ்சா இதை பின்பற்றலாம், இல்லை நமக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சுக்கலாங்க.
கண்டிப்பாக அன்னைக்கு ஆறு விளக்கு ஏற்றணுங்க. ஆறு விளக்கு நெய் விளக்காக ஏற்றுறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நெய் விளக்கு ஏற்ற முடியல அப்படின்னாலும் ஒரு விளக்கு நெய் விளக்காக ஏற்றிட்டு மீதி அஞ்சு விளக்கு நம்ம நல்லெண்ணெய் தீபமாக கூட ஏற்றிக்கலாங்க. நமக்கு என்ன பாடல்கள் தெரியுமோ, திருப்புகழ், வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இந்த மாதிரி நமக்கு என்ன தெரியுமோ அதை வந்து பாராயணம் செய்யலாங்க. சுவாமி மலை திருத்தலத்திற்குரிய திருப்புகழை பாராயணம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் வேல்மாறல் மகாமந்திரத்தை முருகப்பெருமான் வந்து நமக்கு பக்கத்திலேயே இருக்கிறார், நம்ம முன்னாடியே அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறார் அப்படின்னு நினைச்சு பாராயணம் செய்யணுங்க. தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு ரெண்டு கை நிறைய மலர்களை எடுத்து நம்ம நெஞ்சுக்கு பக்கத்துல வச்சு குடும்பத்துல இருக்கிற எல்லா பேரையும் மனசுக்குள்ள சொல்லி, முருகா என் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே உன்னுடைய அடியார்கள், அவங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்றத நாங்க கேட்கும் அளவுக்கு எங்களுக்கு ஞானம் கிடையாது, ஆனா உன்னுடைய அருள் இருந்தா இது எல்லாமே எங்களுக்கு கிடைக்கும், அதனால உன்னுடைய அருளை நிறைவாக கொடு அப்படின்னு வேண்டிக்கிட்டு முருகப்பெருமானோட மந்திரங்களை சொல்லி மலர்களை முருகப்பெருமானோட பாதத்துல நம்ம சமர்ப்பிக்கணுங்க. வீட்டுல வழிபாடு செஞ்ச பிறகு பக்கத்துல முருகன் கோயில், கண்டிப்பா ஒரு ஊருன்னு இருந்தா பக்கத்துல சின்னதா ஒரு முருகன் கோயிலாவது இருக்குங்க. உங்களால முடிஞ்சா அன்னைக்கு பூ, பால், நெய், பூ இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். அங்க வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு முடிஞ்சா ஏதாவது ஒரு அடியாருக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வைகாசி விசாகம் முருகப்பெருமானோடைய அவதார தினம், மகிழ்ச்சிக்குரிய நாள் அப்படின்றதுனால அன்றைய தினம் நம்ம ஏதாவது ஸ்வீட் வாங்கி அது வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாங்க. அந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாராவது பெரியவங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்துல குட்டீஸ் எல்லாம் இருக்கும், அதுக்கு அழகாக சாக்லேட் வாங்கிட்டு வந்து கொடுத்து பாருங்களேன், அவ்வளோ சந்தோஷப்படுங்க. இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு பேசிட்டு இருக்கும்போது அன்னைக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி திதிங்க. அன்னைக்கு சுவாமி கும்பிட்டுட்டே இருந்தேன் நான். அப்போ வந்து பக்கத்து வீட்டு பையன், எனக்கு தெரியவே இல்லைங்க, கதவு திறந்து வச்சுட்டு நான் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பின்னாடி வந்து அப்படியே நிற்கிறான் அவன். ஏதோ பின்னாடி யாரோ ஒருத்தர் நிற்கிற மாதிரியே இருந்தது. டக்குன்னு திரும்பி பார்த்தா அந்த குட்டி பையன் நின்றுட்டு இருக்கிறான். எனக்கு ஒரு தக் திக்குன்னு ஆயிடுச்சுங்க. எனக்கு நான் வந்து பூஜையில உக்காந்துட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன நடக்குது அப்படின்னே தெரியாதுங்க. கண்ணை மூடி அர்ச்சனை பண்றதோ, கண்ணை மூடி மந்திரங்கள் சொல்றதோ அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பேன். பின்னாடி நின்னதே எனக்கு தெரியலங்க. இந்த பூஜையில சாக்லேட் வச்சிருக்கிறேன் பாருங்க, அவன் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டான். பூஜை பண்ணிட்டு இருக்கிறான்டா அப்படின்னா, அந்த சாக்லேட் எனக்கு தருவீங்களா அப்படின்னு கேட்டான். பூஜை முடிஞ்சதும் அந்த சாக்லேட் எடுத்துக்கடான்னு. நான் கூட சொல்லலைங்க, கற்பூர ஆரத்தி காமிச்சு முடிச்ச உடனே டக்குன்னு வந்து அந்த சாக்லேட் எடுத்துக்கிட்டான். அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. எனக்கு கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. அந்த வராகி அம்மனே அந்த குழந்தை வடிவில் வந்து அந்த சாக்லேட்டை கேட்டு வாங்கிட்ட மாதிரி இருந்தது. ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ ஒரு சாக்லேட்டோ வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அதாவது நம்ம எந்த தெய்வத்தை நினச்சி வழிபாடு செஞ்சோமோ அந்த தெய்வமே வந்து குழந்தை வடிவில் வந்து வாங்கிட்டு தான் அர்த்தங்க. ஸோ அன்னைக்கு வைகாசி விசாகம் அன்னைக்கு யாருக்கும் எதுவும் கொடுக்க முடியலன்னா ஒரு பத்து ரூபாய் சாக்லேட் வாங்கி பக்கத்தில் இருக்கிற குட்டீஸ் கொடு கொடுக்கலாங்க.
அது கூட ரொம்ப ரொம்ப நமக்கு நமக்கும் மனசுக்கு நிறைவாக இருக்கும், அந்த குழந்தைங்களுக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. பூஜை பண்ண முழு திருப்தியும் நமக்கு கிடைக்குங்க. வைகாசி விசாகம் அன்னைக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய குலம் தழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் தானே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வைகாசி விசாகம் அன்னைக்கு யார் ஒருத்தர் ரொம்ப சிரத்தையோட முருகப்பெருமானை வேண்டி குழந்தை வரம் வேண்டி விரதம் இருந்தீங்க அப்படின்னா அடுத்த வைகாசி விசாகத்துக்குள்ள மழலை செல்வம் உங்கள் கையில் கண்டிப்பாக கிடைக்குங்க. முருகனோட ஆறு முகங்களும் ஆறு பண்புகளை குறிக்குங்க. அதாவது வந்து அன்னைக்கு கண்டிப்பாக ஆறு தீபம் ஏற்றணும், ஆறு நெய்வேத்தியம் வைக்கணும், ஆறு பூக்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஒவ்வொரு முகத்துக்குமே ஒவ்வொரு பலன் உண்டுங்க. முதல் முகம் வந்து உலகத்தை சூழ்ந்திருக்கும் இருளை அகற்றுவதற்கு சிறந்த ஒளிக்கதிர்களை வெளியிடுங்க. இரண்டாவது முகம் பக்தர்கள் மீது கருணை மழை பொழியுங்க. மூன்றாவது முகம் சனாதன தர்மத்தை பாதுகாப்பதாக அமைஞ்சிருக்குங்க. நாலாவது முகம் உலகை ஆளும் மாய அறிவும் ஞானமும் ஆகும். ஐந்தாவது முகம் மக்களை எதிர்மறையிலிருந்து பாதுகாக்கும் ரட்சியாக செயல்படுங்க. ஆறாவது முகம் தன் பக்தர்களிடம் அன்பும் கருணையும் காட்டும் முகமாக அமைஞ்சிருக்குங்க. சிவபெருமானோட சக்தியை பெற்றதோடு மட்டுமில்லாம பார்வதி தேவியிடமிருந்து சக்தி வாய்ந்த வேலாயுதத்தையும் பெற்று அசுரர்கள் சூரபத்மன், சிங்கமுகன் மற்றும் தாரகன் ஆகியோரை அழித்து வெல்ல முடியாத மகத்தான சக்தியை பெற்றவர் யாருன்னா முருகப்பெருமான். வைகாசி விசாக விரதம் இருக்க தம்பதிகளிடையே ஒற்றுமை ஓங்கும், குலம் தழைக்க, சந்ததியை பெற்று அமைதி சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழலாங்க. இது வரைக்கும் வைகாசி விசாகத்தோட பெருமை, அது எப்படி வருது, எப்படி வழிபாடு செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து முருகருக்கும் மயிலுக்கும் அப்படி என்ன தொடர்பு, அப்படி என்ன ஒற்றுமை? பொதுவாக வந்து முருக வழிபாடு அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வருது அவர் கையில் இருக்கிற வேலுங்க. அவருக்கு வாகனமாக இருக்கக்கூடிய மயில். அதாவது வேலு, மயில், சேவல் கொடி இது மூன்றுமே முருகனுக்கு இணையானதாக சொல்லப்படுதுங்க. அதனாலதான் வேல் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்புடையதாகவும் சொல்லப்படுதுங்க. முருகனை வழிபடும் அன்பர்கள் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு தான் சொல்றது உண்டுங்க. அதாவது முருக பக்தர்கள் உதவி அப்படின்னு நினைச்சா முருகன் வர்றதுக்கு முன்னாடி இது மூன்றும் வந்து பக்தர்களை காக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதிலும் குறிப்பா வேல் வந்து காக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நாம வணங்குற ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு வாகனம் இருந்தாலும் பெருமாள் வந்து கருடன் மீது அமர்ந்தோ, சிவபெருமான் வந்து ரிஷபத்தில் அமர்ந்தோ, அம்பாள் வந்து சிங்கத்தின் மீது அமர்ந்தோ, விநாயகர் வந்து மூஷிகத்தின் மீது அமர்ந்த நிலையிலோ எந்த கோவில்லையுமே வந்து கருவறையில காட்சி அளிக்கிறது இல்லைங்க. உற்சவ மூர்த்திகள் மட்டுமே திருவிழா காலங்களில் இந்த வாகனங்கள் மீது வீதி உலா வர்றது உண்டுங்க. ஆனா முருகப்பெருமான் மட்டுமே பல கோவில்களிலும் தனது வாகனமான மயில் மீது அமர்ந்த நிலையிலே காட்சி கொடுப்பாருங்க. எதுக்காக முருகன் மட்டும் மயிலை வாகனமாக வச்சிருக்கிறார்? முருகனுக்கும் மயிலுக்கும் அப்படி என்ன தொடர்பு? வைகாசி விசாகத்திற்கும் மயில் வாகனத்திற்கும் முருகனுக்கும் இருக்கிற தொடர்பு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முருகப்பெருமான் வந்து வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்துல அவதரித்தவர். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. அவர் வந்து அவதாரம் எடுத்தார் அப்படின்றத விட சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்தவர் அப்படின்னு சொல்றதுதான் சரியானது. காரணம் வந்து சிவஸ்வரூபமான முருகப்பெருமானுக்கு பிறப்போ இறப்போ கிடையாது.
முருகப்பெருமான் வந்து விசாக நட்சத்திரத்துல தோன்றியவர் அப்படின்றதுனால அவருக்கு விசாகன் அப்படின்ன பேரும் உண்டுங்க. விசாகன் அப்படின்ற சொல்லில வர முதல்ல வர வி அப்படின்னா பறவை அப்படின்றும், சாகன் அப்படின்னா பயணம் செய்பவர், அப்படி இல்லைன்னா சஞ்சரிப்பவர் அப்படின்னு பொருளுங்க. மயிலாகிய பறவை மீது பயணிப்பவர் அப்படின்றதுனாலதான் முருகனுக்கு விசாகன் அப்படின்ற பேர் வந்ததாங்க. முருகனுக்கு வந்து ரெண்டு மயில்கள் உண்டுங்க. ஒன்று வந்து தேவ மயில், இன்னொன்று வந்து அசுர மயில். சூரபத்மனுடன் நடந்த போரின் போது தங்களுடைய படையின் தலைவனான முருகப்பெருமானை இந்திரனே மயிலாக மாறி சுமந்துட்டு போறாருங்க. இந்திரன் வாகனமாக மாறி முருகப்பெருமானுக்கு உதவினார். இதுக்கு வந்து தேவ மயில் அப்படின்னு பேருங்க. ஆனா வந்து முருகப்பெருமானுக்கு தேவர் குல தலைவனை வந்து தன்னுடைய வாகனமாக வச்சுக்கிற விருப்பம் இல்லைங்க. சூரபத்மனுடன் போரிட்டு அவரை சம்ஹாரம் செய்யாம அசுரர்களே தன்னுடைய வாகனமாக சேவலாகவும் மயிலாகவும் மாத்தி அமைச்சுக்கிட்டார். இதை வந்து அசுர மயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அடங்காத அசுரனை கூட முருகப்பெருமான் தன்னுடைய கருணையால அடக்கி தன்னுடைய வாகனமாக மாத்தி தன்னுடையே வச்சுக்கிட்டாருங்க. தன்னை எதிர்த்தவரையும் கூட திருத்தி உயர்ந்த இடத்தில் வச்சிருப்பவர் யாருன்னா முருகப்பெருமானுங்க. மயில் மீது ஏறி வரும் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கதுங்க. விசாகன் விரைந்து வந்து நம் வினைகளை தீர்ப்பான். மயில் தெய்வீக தன்மை கொண்டதுங்க, மென்மையான தன்மையும் கொண்டது. அதனால்தான் முருகர் வந்து அதை தன்னுடைய வாகனமாக வச்சிட்டு இருக்கிறாருங்க. முருகப்பெருமான் வந்து சிவசக்தி சொரூபமானவர். அவர் கையில வச்சிருக்கிற வேல் வந்து ஞானத்தின் வடிவம், சேவற்கொடி வந்து வெற்றியோட அடையாளம். அந்த வரிசையில முருகன் அமர்ந்து வரும் மயில் அப்படின்றது மனுஷங்களுடைய மனசை குறிக்கிறதுங்க. முருகன் தன்னுடன் வைத்திருக்கும் அசுர மயில் வந்து மனுஷங்களுடைய அடங்காத மனசை குறிக்கிறதுங்க. அந்த மயில் மீது, அதாவது மனசுல முருகன் வந்து உட்கார்ந்துட்டார் அப்படின்னா அதோட நம்ம மனசுல இருக்கிற அசுர குணங்கள் அழிந்து தெய்வ குணங்கள் வந்துடுங்க. முருகன் ஏற விரும்பும் மயில் பக்தர்களுடைய மனசு தாங்க. இதை தான் ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று அப்படின்னு முருகனுடைய மயில் வாகனத்தை பத்தி பாடியிருக்கிறாங்க. அசுர குணங்களால் பலவிதமான துன்பங்களால் அலகழிக்கப்படும் மனுஷ மனத்துல முருகன் வந்து உக்காந்துட்டார் அப்படின்னா அமைதியும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் வந்துடுங்க. மனசால கடவுள்கிட்ட சரணடைய வேண்டும் அப்படின்றத உணர்த்தவே முருகன் வந்து மயிலை வாகனமாக வச்சிட்டு இருக்கிறாருங்க. இன்னைக்கு வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.